இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி ரெண்டு ஜூன் ஞாயிற்றுக்கிழமை, தசமி, அஸ்தம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, மாலை மூணு முப்பதிலிருந்து நாலு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்னு முப்பது வரை, மாலை ஒன்னு முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை. ராவு காலம் காலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் தடங்கல், ரிஷபம் சுபம், மிதுனம் பிரிவு, கடகம் ஆதரவு, சிம்மம் களைப்பு, கன்னி தனம், துலாம் வரவு, விருச்சிகம் தாமதம், தனுசு நட்பு, மகரம் செலவு, கும்பம் சிக்கல், மீனம் இன்பம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.